ஓம் கம் கணபதையே நமக. விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான சங்கடஹர சதுர்த்தி தினத்தில் உன் கஷ்டங்களை காணாமல் போகச் செய்து உனக்கு இருக்கும் தடைகளை தகர்த்தெறிந்து உன் வேண்டுதல்களை நிறைவேற்றி உனக்கு வாழ்வில் வளத்தை கொடுக்க உன் அப்பா விநாயக பெருமான் வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நாளைய விடியல் உனக்கான பொன்னாளாக இருக்க போகிறது. நீண்ட நாட்களாக நிறைவேறாத உன்னுடைய ஆசைகளும் நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயமும் நாளைய தினத்தில் நடந்து முடிய போகிறது. நீ எதை நினைத்து ஏங்கி காத்து கொண்டிருந்தாயோ அது நாளைய தினம் உன் கைகளில் வந்து சேரப்போகிறது. அதை உன் அப்பா விநாயக பெருமான் நானே முன்னின்று நடத்தி வைக்கப் போகிறேன். என் தங்கமே, நீ இந்த வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். சோதனையான கஷ்டத்தை எவ்வளவு தாங்குகின்றாயோ அந்த அளவுக்கு உயர்வு உனக்காக காத்திருக்கின்றது. எல்லா இன்னல்களுக்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு உனக்கு சுபமாக மாற வேண்டும் என்றால் இன்றைக்கு இந்த நிலையை சகித்துக் கொண்டிரு தங்கமே. சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். அதுவரை சற்று பொறுமையுடன் காத்து கொண்டிரு. இன்றே எனது சன்னிதானத்திற்கு கிளம்பி வா. எனக்கு அருகம்புல் மாலை சாற்றி உன் குறைகள் அனைத்தையும் என்னிடம் கொட்டி தீர்த்து விடு. பிறகு உன் கஷ்டங்களை நான் போக்குவேன். நாளைய விடியலில் உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நீ உன்னுடைய வாழ்க்கையில் மென்மேலும் உயர வேண்டும் என்பதே உன் அப்பாவின் ஆசையாகும். நிச்சயம் நீ உன்னுடைய வாழ்க்கையில் உயரத்தான் போகின்றாய். உன்னை செல்லா காசாக நினைப்பவர்கள் மத்தியில் எனது குழந்தையாகிய உன்னை கண்ணிமைக்கும் நேரத்தில் உச்சத்தில் உயர்ந்து உயரிய நிலையை அடைய வைப்பேன். எதற்காகவும் நீ கவலைப்படாமல் இரு. உன்னுடைய துயர் துடைக்கவே உன் அப்பா நான் வருகின்றேன் உனக்காக. எதையும் நினைத்து துவண்டு விடாதே தங்கமே. உனக்கு எப்பொழுதும் துணை இருப்பேன் நான். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் நீ மறந்து என்னுடைய பாதத்தில் சமர்ப்பித்து விட்டு உனக்கான வாய்ப்பையும் உனக்கான லட்சியத்தையும் நோக்கி நீ சென்று கொண்டிருக்க வேண்டும் தங்கமே. சோதனை வந்துவிட்டது, கவலை வந்துவிட்டது, பிரச்சனை வந்துவிட்டது என்று நீ முடங்கி இருந்தால் அந்த பிரச்சனை சரியாகாது. அதை தீர்த்து வைக்க என்ன செய்ய வேண்டும் என்று நீதான் முடிவெடுக்க வேண்டும். நீ எந்த கவலையையும் உன் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டாம். உன்னுடைய அப்பாவின் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. உன்னை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீ என்னை முழுமையாக நம்பு. ஏனென்றால் உனக்கான விஷயங்களை நடத்தி வைப்பது நான் மட்டும்தான். நிச்சயம் நான் உன்னை காப்பாற்றுவேன் என்பதை முழுமையாக நீ நம்பு. சிரமத்தை சமாளிக்க நான் உனக்கு கற்றுத்தருவேன். நீ நிம்மதியாக இருக்க வேண்டும். உன் சந்தோஷத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் நானே பொறுப்பு.
விழுவதற்கு உன் கால்கள் முடிவு செய்தால் எழுந்து ஓடுவதற்கு உன் மனதை தயார் செய் தங்கமே. விழுவது உன் கால்களாக இருந்தால் எழுந்து ஓடுவது உன் மனமாக இருக்க வேண்டும். நீ என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருந்தால் நான் உனக்கான காரியத்தை சிறப்பாக செம்மையாக செய்து முடிப்பேன். இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் மறைந்து போய் உனக்கான ராஜ வாழ்வு கிடைக்கப் போகின்றது. நாளை காலையில் உனக்கான மாற்றம் நிச்சயம் நடைபெறும். என்னை முழுமையாக நம்பி அந்த சந்தோஷத்திற்காக காத்து கொண்டிரு தங்கமே. நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். ஓம் கம் கணபதையே நமக.